இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் suba's skills academy சார்பில் சுரேஷ் பாபுவின் அன்பு வணக்கங்கள். பள்ளி பரீட்சை முடிஞ்சு ப்ளஸ் டூ முடித்த மாணவர்கள் அடுத்து என்ன படிக்கலாம், கல்லூரி முடிச்சுட்டு அடுத்தது வேலைக்கு எங்கே போகலாம், நான் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன், அந்த தொழில் சரியா இல்லை, வேறு ஒரு தொழிலுக்கு நாம் மாறலாம், இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு garment merchandising course. இப்போ கல்லூரி மாணவர்கள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கல்லூரி முடிச்சிருப்பாங்க, மூணு வருஷம் நாலு வருஷம் முடிச்சிருப்பாங்க. இப்போ அவங்க ஒரு வேலைக்கு போகிறாங்க, ஒரு பிகாம் படிக்கிறாங்க, ஒரு பிபிஏ படிக்கிறாங்க, வேறு ஏதோ ஒரு படிப்பு, ஃபேஷன் டெக்னாலஜி ஏதோ ஒன்று படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு போனால் அவங்களுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போவாங்க. இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இப்போ இந்த தேர்வு எழுதிட்டு இருக்காங்க, தேர்வு எழுதி முடிச்சிடுவாங்க, இன்னும் ஒரு வார காலத்தில் அந்த எக்ஸாம்லாம் முடிஞ்சிடும். அடுத்தது எந்த காலேஜுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ கல் கல்லூரி கட்டணங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் தான் இருக்குது. குறைந்தபட்சம் சின்ன collage, ஒரு மீடியமான காலேஜுக்கு போனால் கூட ஒரு வருடம் குறைந்தபட்சம் ஒரு லட்ச ரூபா செலவு இல்லாமல் ஒரு கல்லூரி படிப்பை முடிக்க முடியாத சூழலில் தான் இன்றைக்கி இருக்கிற சிஸ்டம் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்கிறாங்கன்னா குறைந்தபட்சம் மூணு நாலு லட்ச ரூபா அவங்க செலவு பண்ணிட்டு வருவாங்க. முடிச்சுட்டு வந்தாலும் அவங்களுக்கு வேலை அவங்க படித்த இதில் இருக்குமா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்வி தான். அது கல்லூரி படிப்பாகட்டும் இல்லை பள்ளி முடிச்சுட்டு இப்போ கல்லூரிக்கு போகிறவங்களாகட்டும் எல்லாமே ஒரு கேள்வி தான் இருக்குது. ஆனால் நாலு மாதத்தில் ஒரு கோர்ஸை முடிச்சுட்டு முடித்த உடனே வேலை, அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில் இந்த கோர்ஸுக்கு பதினைந்தாயிரம் ரூபா கட்டணத்தில் ஒரு படிப்பை முடிச்சுட்டு முடித்த உடனே ஸ்டார்டிங்கே பதினஞ்சாயிரம் ரூபா கிடைக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு, இந்த கோர்ஸை முடித்த உடனே பாஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த garment merchandising course. இது கல்லூரி படிப்பை முடித்தவர்களும் இல்லை பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிறவங்களும் இந்த கோர்ஸை படித்தாங்கன்னா உடனடி வேலைவாய்ப்பு இருக்குது நூறு சதவீதம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்தியாவில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் ஃபீல்டு தான் இருக்குது. இதில் குறிப்பாக இன்றைக்கி ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரம் கோடியை அந்நிய செலாவணி பண்ணக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த garments இண்டஸ்ட்ரி. திருப்பூர் போன்ற திரு பெரும் நகரங்களில் நடக்கக்கூடிய திருப்பூர், பாம்பே, பெங்களூரில் நடக்குது, கரூரில் இருக்குது, சேலத்தில் இருக்குது, இப்படி பல்வேறு இடத்தங்க இடங்களில் இந்த டெக்ஸ்டைல் ஒரு மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸாக இருக்குது. ஈரோடு இந்த மாதிரி பகுதியெல்லாம் மிக முக்கியமான ஒரு பிஸ்னஸாக இருக்குது. இது இந்த படிப்பை முடித்த உடனே வேலை கண்டிப்பாக கிடைக்கும், அவ்வளோ வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அதுவும் ஒரு நாலு மாதம் முடிச்சுட்டு உடனே நீங்கள் போனீங்க அப்படின்னா வேலை ரெடியாக இருக்கும். ஆனால் கல்லூரி முடிச்சுட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டு ஒரு பத்தாயிரரூபா பன்னெண்டா பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போகிறதுக்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போயே சொல்லுவாங்க, உங்களுக்கு இப்போ ப்ளஸ் டூ முடிச்சு எழுதிட்டு உங்களுக்கு நீ அதை படிக்கலாம் இதை படிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எங்கே போனாலும் லட்சக்கணக்கில் தான் ஃபீஸ் இருக்குது. அப்படி தான் இந்த சிஸ்டமும் கட்டமைச்சிருக்கு. ஆனால் வேலை கிடைக்குமா, படித்ததுக்கே வேலை கிடைக்குமான்னா படித்தது ஒன்று, வேலை செய்கிறது ஒன்று. இந்த கோர்ஸை அட்டன் பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ கிட்டத்தட்ட நம்ம ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக நம்ம அகாடமியில் படித்து முடிச்சிருக்காங்க. இந்த மாணவர்கள்லாம் படித்ததெல்லாம் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காங்க, பிகாம் படிச்சிருக்காங்க, பிபிஏ முடிச்சிருக்காங்க, சிஏ படிச்சிருக்கு, இந்த மாதிரி பல்வேறு விதமான படிப்புகளை படிச்சுட்டு அவங்க கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்காங்க. லட்சக்கணக்கில் இன்றைக்கி சம்பாதிக்கக்கூடிய முதலாளிகள் கூட இருக்கிறாங்க. காரணம் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு. அப்போ இந்த பள்ளி முடித்த மாணவர்களுக்கும் கல்லூரி முடித்த மாணவர்களுக்கும் தான் இந்த கோர்ஸ் பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்னா, இல்லை இல்லைங்க, நான் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன், அந்த தொழில் எனக்கு ஒரு பெரிய ஒரு வருமானம் இல்லை, நான் ஒரு புதிய தொழிலை கற்றுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியும். இந்த நாலு மாதத்தில் இந்த கார்மெண்ட் merchandising course உங்களுக்கு அந்த தொழிலை கற்றுக் கொடுக்கும். இப்படி ஒரு வாய்ப்பு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுவும் மிக மிக குறைந்த ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் கட்டணத்தில். இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் போனால் உடனே உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, தொழில் வாய்ப்பு இருக்குது, அது இல்லாமல் கண்டினியூஸ் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது. சரி, இந்த இந்த தொழிலை இந்த படிப்பை நான் வந்து எப்படி நான் கற்றுக்க முடியும்? நான் நேரடியாக வந்து கற்றுக்கலாமா, இல்லை ஆன்லைன் மூலமாக கற்றுக்க முடியுமா? ஆன்லைன்னா அது ரெக்கார்டிங்கா இல்லை லைவா அப்படின்னா இது நேரடியாகவும் வந்து நீங்கள் கற்றுக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம். No recording class, live session தான் நம்ம எடுக்கிறோம். அதுவும் இந்த இங்கே வந்து பேட்ச் கான்செப்ட்னு ஒன்று கிடையாது. இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் உடனடியாக முடிவெடுத்து இன்றைக்கே நீங்கள் அட்மிஷன் போட்டு நாளையிலேருந்து இந்த கிளாஸுக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து நாலு டு நாலரை மாதத்தில் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். இந்த கோர்ஸ் முடிகிறதுக்கு முன்னாடியே பல பேருக்கு வேலைவாய்ப்பு இங்கே கிடைக்கிது. கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி நம்ம அகாடமியில் படிக்கிற மாணவர்கள் இங்கே இருக்கிற திருப்பூரில் இருக்கிற பல்வேறு நிறுவனங்கள் வேலைக்கு ஆட்களை இங்கிருந்தே எடுத்துக்கிறாங்கங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. ஆன்லைனில் செஷனில் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். நம்மகிட்ட யூஎஸ்லேருந்து படிக்கிறாங்க, நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து படிக்கிறாங்க, கேரளாவிலேருந்து படிக்கிறாங்க, மற்ற மாநிலங்களிலிருந்து கூட படிக்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் ஆறரை டு ஏழரை தான் இந்த வகுப்பு. ஒரு மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணால் போதும். இல்லை நாங்கள் நான் கல்லூரிக்கு நான் போய் ஜாயின் பண்ணுறேங்க அப்படின்னு நான் நடுவில் இந்த கோர்ஸ் கற்றுக்க முடியுமா? தாராளமாக முடியும். காலைல ஆறு டு ஏழரை தான் கிளாஸு. இல்லை நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, இல்லை வேறு ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கீங்க, நீங்கள் முதலாளியாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் இந்த கோர்ஸை நீங்கள் கற்றுக்க முடியும். தினமும் ஒரு மணி நேரம் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை மணிக்குள்ளே இந்த கோர்ஸ் ஒரு மணி நேரம் தான் நடக்கும். உங்களுக்கு எல்லா விதமான இந்த நுணுக்கங்களையும் தொழில்நுட்பத்தையும் இந்த கோர்ஸ் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்புறம் ஏங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகலான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கோர்ஸை நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். இல்லை கல்லூரி முடிச்சுட்டேன், நான் படித்ததுக்கு வேலை கிடைக்குமா? நிச்சயம் இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பொசிஷன் படித்ததுக்கு வேலை கிடைக்குமா? ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் மறுபடியும் மனம் தளராதீங்க. இந்த கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ணுங்க. நீங்கள் வேலைக்கு உடனே உங்களுக்கு நீங்கள் படித்ததை போ நீங்கள் படித்தது மூணு வருஷம் நாலு வருஷம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படித்த படிப்பில் கிடைக்கிற வருமானத்தை விட இந்த நாலு மாதம் நாலரை மாதத்தில் இந்த கோர்ஸு நீங்கள் கற்றுக்கிற விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் உங்களுக்கு வழங்கும். ஆகையால் உடனடியாக முடிவெடுங்க. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, கேட்டுட்டு யோசனை பண்ணிக்கிட்டே யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வீணடிக்கப்படுகிறது. ஆகையால் நீங்கள் ரொம்ப யோசிக்காதீங்க. இந்த கோர்ஸில் பல பேர் பயனடைஞ்சிருக்காங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரேட்டிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய suba's skills academy நீங்கள் கூகுளில் போய் ரிவ்யூ பண்ணி பாருங்கள், இல்லை யூடியூப்பில் போய் பாருங்கள், எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு, பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ பேர் படிச்சுட்டு இருக்காங்க, இந்த தொழிலை கற்றுக்கிட்டு இருக்காங்க. உங்களை நாங்கள் வந்து தனித்தனியாக இந்த இதில் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு கல்லூரியில் போனால் கூட நீங்கள் அவங்க எப்படி சொல்லித்தராங்க, அவங்களுக்கு அந்த கடமையை முடிச்சுட்டு போவாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு ஒன் டு ஒன் மாதிரி நம்ம வந்து இந்த கிளாஸ் எடுக்கிறோம். நீங்கள் அந்த வயசில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்களுடைய சந்தேகம் என்ன, கேள்விகள் எதாவது இருந்தாலும் என்ன, எந்த விதமான அந்த வகுப்பு முடிவும் சந்தேகத்தோடு அவங்க போகக்கூடாதுங்கிறது தான் வழிமுறையாக நாங்கள் வச்சிட்ருக்கோம். அது ஒரு கடமையாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அவங்க திருப்தியாக இந்த கோர்ஸை முடிச்சிட்டாங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டாக போகணும். இந்த கோர்ஸில் வந்து இந்த தொழிலை பற்றி மட்டும் இல்லை, இந்த தொழிலை சுற்றி இருக்க சூழல்களை பற்றி, இங்கே இருக்கக்கூடிய அரசியலை பற்றி, எல்லாத்த பற்றியும். ஏன்னா ஒரு ஏன் அரசியல் பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அந்த பிஸ்னஸ்க்கான பாலிசி டிசிஷன் எடுக்கக்கூடியது ஒரு மின்கட்டணமாகட்டும், ஒரு சொத்து வரியாகட்டும், இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. ஆகையால் இனியும் தாமதிக்காதீங்க. உடனே இந்த காணொலியில் இருக்கக்கூடிய இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் அலைங்க, உடனடியாக அட்மிஷன் போடுங்க. மிக மிக குறைந்த கட்டணம் பதினைந்தாயிரம் ரூபாய் கட்டணத்தில் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் ஆன்லைனில் நேரடி வகுப்பு தான். இது ரெக்கார்டிங் வீடியோ கிடையாது. நீங்கள் உடனடியாக சேருங்க, வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் அடையுங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அதற்கு suba's skills academy லைஃப் சப்போர்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.